டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் எட்டாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள சொல்லும் பொருளும் முழுவதும். நிரந்தரம் காலம் முழுமையும். வைப்பு நிலப்பகுதி. சூழ்கழி சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழி வளமிக்க மொழி. இசை புகழ். தொல்லை பழமை துன்பம். விசும்பு வானம். மயக்கம் கலவை. இருதிணை உயர்திணை அஃறிணை. வழாமை தவறாமை. மரபு வழக்கம். திரிதல் மாறுபடுதல். செய்யுள் பாட்டு. தழால் தழுவுதல் பயன்படுத்துதல். ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். தூண்டுதல் ஆர்வம் கொள்ளுதல். ஈரம் இரக்கம். முழவு இசைக்கருவி. பயிலுதல் படித்தல். நாணம் வெட்கம். செஞ்சொல் திருந்திய சொல். நன்செய் நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம். பொன்செய் குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம். வள்ளைப்பாட்டு நெல் குத்தும்போது பாடப்படும் பாடல். முகில் மேகம். கெடிகலங்கி மிக வருந்தி. சம்பிரமுடன் முறையாக. சேகரம் கூட்டம். விண்ணம் சேதம். வாகு சரியாக. காலன் எமன். மெத்த மிகவும். காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தின் இருபத்து நான்கு நாடுகளுள் ஒன்று. தீர்வன நீங்குபவை. உவசமம் அடங்கி இருத்தல். நிழல் இகழும் ஒளி பொருந்திய. பேர்தற்கு அகற்றுவதற்கு. திரியோக மருந்து மூன்று யோக மருந்து. தெளிவு நற்காட்சி. திறத்தன தன்மையுடையன. கூற்றவா பிரிவுகளாக. பூணாய் அணிகலன்களை அணிந்தவளே. பிணி துன்பம். ஓர்தல் நல்லறிவு. பிறவார் பிறக்கமாட்டார். நித்தம் நித்தம் நாள்தோறும். மட்டு அளவு. சுண்ட நன்கு. வையம் உலகம். பேணுவையேல் பாதுகாத்தால். திட்டுமுட்டு தடுமாற்றம். கலன் அணிகலன். முற்ற ஒளிர. தடம் அடையாளம். அகம்பாவம் செருக்கு. பண் இசை. கனகச் சுனை பொன் வண்ண நீர்நிலை. மதவேழங்கள் மதயானைகள். முரலும் முழங்கும்.
பலவெய் முதிர்ந்த மூங்கில். அளந்தவர் வறியவர். செறாமை வெறுக்காமை. நோன்றல் பொறுத்தல். போற்றார் பகைவர். கிளை உறவினர். பேதையார் அறிவற்றவர். மறாமை மறவாமை. பொறை பொறுமை. வாரி வருவாய். எஞ்சாமை குறைவின்றி. முட்டாது தட்டுப்பாடின்றி. ஒட்டாது வாட்டம் இன்றி. வைகுக தங்குக. ஓதை ஓசை. வெறீ அஞ்சி. யாணர் புது வருவாய். கனத்த மழை பெருமழை. மரளி காலன். கரி யானை. தூறு புதர். அருவர் தமிழர். உடன்றன சினந்து எழுந்தன. வழிவர் நழுவி ஓடுவர். பிலம் மலைக்குகை. மண்டுதல் நெருங்குதல். இறைஞ்சினர் வணங்கினர். முழை மலைக்குகை. சீவன் உயிர். சத்தியம் உண்மை. ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி. வையம் உலகம். சபதம் சூளுரை. மோகித்து விரும்பி. நமன் எமன். சித்தம் உள்ளம். நம்பர் அடியார். நாணாமே கூசாமல். உய்மின் ஈடேறுங்கள். ஈயில் வணங்கினால். படமாடக் கோயில் படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோயில். பகராய் தருவாய். ஆனந்த வெள்ளம் இன்பப் பெருக்கு. பராபரம் மேலான பொருள். அறுத்தவருக்கு நீக்கியவருக்கு. நிறை மேன்மை. பொறை பொறுமை. மையல் விருப்பம். ஓர்ப்பு ஆராய்ந்து தெளிதல். அழுக்காறு பொறாமை. மதம் கொள்கை. இகல் பகை. மன்னும் நிலைபெற்ற.